ஒரு நபர் குற்றவாளியா குற்றமற்றவரா என தீர்ப்பளிப்பது நீதிமன்றங்கள் தான். வேறு யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரியும் சட்ட ரீதியாக. தமிழ்நாடு அமைச்சராக இருந்த மாண்புமிகு பொன்முடி மீது நடைபெற்ற வழக்கில் உயர்நீதிமன்றம் தண்டனை வழங்கியது. அந்த தண்டனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்துவிட்டது. உயர்நீதிமன்றம் தண்டனை வழங்கிய உடனேயே அமைச்சர் பொன்முடி தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி, அமைச்சர் பதவி அனைத்தையும் அவரே ராஜினாமா செய்துவிட்டார். அவர் ராஜினாமா செய்த நிலையில் திருக்கோவிலூர் தொகுதி காலியாக உள்ளது என பேரவை செயலாளரால் அறிவிக்கப்பட்டது. இடைத்தேர்தல் வரும் என நாம் காத்திருந்த நிலையில் உச்சநீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்த காரணத்தினால் அந்த திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருப்பதை திரும்ப பெறப்பட்டு அவர் தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக நீடிக்கிறார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக நீடிக்கிற காரணத்தினால் அவர் மீண்டும் அமைச்சராவதற்குரிய அனைத்து தகுதியும் அவருக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரு ஆளுநர் ரவி அவர்களுக்கு அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று கடிதம் அனுப்புகிறார். அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்க வேண்டும், யாருக்கு என்ன லாக்கா ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்கிற முழு அதிகாரமும் முதலமைச்சருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆளுநருக்கு கடிதம் அனுப்பப்பட்ட நிலையில் ஆளுநர் உடனடியாக டெல்லி செல்கிறார். டெல்லி சென்று காலதாமதப்படுத்திவிட்டு பிறகு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என மறுக்கிறார். இது அப்பொழுதே எல்லோரும் இது சரியல்ல, இது தவறானது என கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் ரவி அது குறித்து எந்த கவலையும் படவில்லை. இப்பொழுது உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியினுடைய செயல்பாட்டை மிக கடுமையான முறையில் கண்டித்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஆளுநருக்கு சட்டம் தெரிகிறதா தெரியவில்லையா, அல்லது உச்சநீதிமன்றத்தோடு ஒரு விளையாடுகிறாரா என பல கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய இந்த சூழலில் நாளைக்குள் முடிவெடுக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றமே முடிவெடுக்க வேண்டிய நிலை வரும் என்பதை உறுதிபட உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை காட்டிலும் மேலானவர்கள் எவரும் கிடையாது. ஆகவே இப்படிப்பட்ட சூழல் ஏதோ ஒரு புதிய விஷயம் அல்ல.
தமிழக சட்டப்பேரவை என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு சட்ட ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஆளுநர் உறுதுணையாக ஆதரவாக இருக்க வேண்டும். குறிப்பாக மசோதாக்கள், இன்று வரையில் 10 மசோதாக்கள் கிடப்பில் கிடக்கிறது. மசோதாக்களை பேரவையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அவர் அதற்கு கையெழுத்திட வேண்டும். இல்லை என்றால் உடனடியாக திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும். ஆனால் எதையுமே செய்யாமல் கிடப்பில் போடுவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இப்படி முடிவெடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவைக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. ஒன்று நீங்கள் கையெழுத்திட்டு அதுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும், இல்லை என்றால் உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும், அல்லது விளக்கம் கேட்க வேண்டும் என்றால் விளக்கம் கேட்க வேண்டும், முதலமைச்சரோடு இணக்கமாக செயல்பட வேண்டும் என்றெல்லாம் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது, அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற அறிவுரையின்படி முதலமைச்சர் ஆளுநரை சந்தித்தார் என்கிற செய்தியெல்லாம் ஏற்கனவே வந்தது. ஒரு இணக்கமாக செயல்பட வேண்டும் என்கிறவர் பயந்து கொண்டல்ல, இணக்கமாக செயல்பட வேண்டும், மக்கள் செயல்பட வேண்டும் என்று சந்திப்பெல்லாம் நடைபெற்றது. ஆனால் ஆளுநர் தனது நிலைப்பாட்டில் இருந்து சிறிதும் மாறவில்லை. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், நாய்வாலை நிமிர்த்த முடியாது என்று சொல்வார்கள். தமிழக ஆளுநருடைய செயல்பாடும் இந்த பழமொழிக்கு ஒப்பத்தான் அவருடைய தொடர்ந்த செயல்பாடு இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் இது அநேகமாக மூன்றாவது முறை என்று கருதுகிறோம், தொடர்ந்து கடும் கண்டனத்திற்கு உள்ளாகி வருகிறார். இந்த சூழலில் அவர் சட்டத்தை மதிப்பவர் என்று சொன்னால், உச்சநீதிமன்றத்தை மதிப்பவர் என்று சொன்னால் உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். ஆளுநர் ரவி இனியும் பதவியில் நீடிப்பது தொடர்வது என்பது ஜனநாயகத்திற்கு புறம்பானது, சட்டத்திற்கு புறம்பானது. அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். அப்படி அவர் பதவி விலக மறுத்தால் அவராக பதவி விலக முன்வர வேண்டும். அப்படி முன்வரவில்லை என்று சொன்னால் இவரை நியமனம் செய்த குடியரசுத் தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு ஆளுநருடைய ஒரு அராஜகமான செயல்பாடு குறித்து ஏற்கனவே தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக திமுக தலைமையிலான கூட்டணியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கையெழுத்திட்டு இவருடைய நடவடிக்கைகளை எல்லாம் பட்டியலிட்டு ஜனநாயகத்திற்கு புறம்பாக இருக்கிறது, இத்தனை மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கவில்லை என்கிற முழு விவரங்கள் அடங்கிய ஒரு விரிவான ஒரு மகஜரை நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் கையெழுத்திட்டு குடியரசுத் தலைவரை நேரில் சந்தித்து விண்ணப்பம் கொடுத்து ஏறத்தாழ ஓராண்டு காலம் ஆகிறது. எந்த பதிலும் இல்லை.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் இருந்து நாங்கள் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த மனுவின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் அல்லது எடுக்கவில்லை என்ற பதில், எந்த பதிலையும் இதுவரை எங்களால் பெற முடியவில்லை. இதேபோல் தமிழ்நாடு ஆளுநரை கண்டித்து தொடர்ந்து பல போராட்டங்கள் ஆளுநர் மாளிகை முன்பு முற்றுகை போராட்டமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. 10,000த்திற்கு மேற்பட்டவர்கள் அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதிலிருந்து பங்கு பெற்றார்கள். எங்களது கட்சி மட்டுமல்ல, ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள அத்தனை கட்சிகளும் ஆளுநர் மாளிகை முன்பு ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் என தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். அது மாதிரி தமிழ்நாடு ஆளுநர் போகிற இடமெல்லாம் பல்வேறு அமைப்புகளின் சார்பாக, மாணவர்கள் அமைப்புகளின் சார்பாக கருப்பு கொடி காட்டுவது போன்ற இயக்கங்களும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் எந்த வகையிலேயும் அவர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை. சட்டத்திற்கு புறம்பான முறையில் ஒரு சாதாரண மனிதன் கூட நடக்கக்கூடாது. எல்லோருமே சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். ஆனால் ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக, புறம்பாக, எதிராக செயல்படுகிற நிலையில் அவர் தொடரக்கூடாது, ராஜினாமா செய்ய வேண்டும். என்றால் குடியரசுத் தலைவர் உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலமைச்சர் விஜயபாஸ்கர் இடி ரெய்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை.
விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை தானே, சோதனை நடக்குது. அதிமுக பிஜேபியோடு சேரலை, அதனால் அமலாக்கத்துறை அதனுடைய பணிகளை தொடர்ந்து செய்கிறது. என்ன, பாஜகவுக்கு அதிகாரப்பூர்வமான கூட்டணி யாருன்னா அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் தான். அந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை பாஜக சொல் பேச்சை கேட்கவில்லை என்றால், பாஜகவுக்கு பணியவில்லை என்று சொன்னால் சோதனைகள் மேற்கொள்ளப்படும். வெளியிடப்பட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கை என்பது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இவைகளெல்லாம் செயல்படுத்துவோம் என்பதுதான். இது மாநில தேர்தல் அல்ல, மாநில பிரச்சனையும் அல்ல. அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அனைத்தும் ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது. நீட் தேர்வை தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு அளிக்கப்படும் உட்பட, பெட்ரோல் டீசல் விலை குறையும் உட்பட, அதே மாதிரி மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை வேலை நாட்கள் அதிகரிக்கப்படும், ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்பன போன்ற பல அம்சங்கள் அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ஆளுநரை நியமனம் செய்யும் பொழுது மாநில முதலமைச்சர்களை, தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமல்ல, அந்தந்த மாநில முதலமைச்சர்களை கலந்து கொண்டு நியமனம் செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு நல்ல விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை அனைத்துமே ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது, மாநில அரசு சம்பந்தப்பட்டது கிடையாது. அப்போ ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குமேயானால் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என திமுக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை வரவேற்கத்தக்க ஒரு நல்ல மிகச்சிறப்பான தேர்தல் அறிக்கையாகும். இந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கு அந்த அறிக்கை என்பது ஒரு கற்பனை அறிக்கை அல்ல, மாறாக இன்றைக்கு நாட்டு மக்களிடத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை பிரதிபலிக்கக்கூடிய அறிக்கையாகும். அந்த அடிப்படையில் இது வரவேற்கத்தக்கது. விமர்சிப்பவர்கள் எதிர்கட்சியில் உள்ளவங்க பல பேர் பல விதமாக விமர்சிப்பார்கள், அவங்க ஆதரிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு, ஏன்னா இப்போ பாஜக 10 ஆண்டு காலமாக ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிலிண்டர் விலை பாஜக 2014 ஆட்சிக்கு வர பொழுது சிலிண்டர் விலை, வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற சிலிண்டர் விலை 410 ரூபாயாக இருந்தது. அது 1200 ரூபாய் வரை உயர்த்திவிட்டு இப்பொழுது 100 ரூபாய் குறைக்கிறோம் என்பதுதான் நாடகம். 410 1200 வரை உயர்த்திவிட்டு இப்பொழுது நாங்கள் 100 ரூபாய் குறைத்து விட்டோம் என்பது. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருந்தார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட பெட்ரோல் டீசல் விலை ஏறத்தாழ 100 ரூபாயை நெருங்கிவிட்டது. அப்படி விலை உயர்கிற பொழுது ஒன்றிய அரசு சொன்ன பதில் என்ன என்று சொன்னால், இந்த விலை உயர்வுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எண்ணெய் நிறுவனங்கள் முடிவு செய்து அறிவிக்கிறது. ஏதோ எண்ணெய் நிறுவனங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்படாத ஒரு தனித்த சுயேட்சையான அமைப்பு போல எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, எண்ணெய் நிறுவனங்கள் முடிவு செய்கிறது என்றுதான் ஒவ்வொரு முறையும் விளக்கமளித்து வந்தார்கள். இப்பொழுது பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் 2 ரூபாய் விலை குறைக்கப்படுகிறது, குறைக்க சொல்லி ஒன்றிய அரசாங்கம் எண்ணெய் நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது என்று இப்பொழுது சொல்கிறார்கள். அது எப்படி உத்தரவு போட முடியும்? விலையை உயர்த்துகிற பொழுது அவர்கள் முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், அது ஒன்றிய அரசால் கட்டுப்படுத்த முடியாது என்று சொன்னால், அதற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால், இப்பொழுது 2 ரூபாயை குறைப்பதற்கு யார் அதிகாரம் உங்களுக்கு வழங்கியது? ஆக இதுதான் நாடகம். தேர்தல் வருகிறது என்பதற்காக இந்த நாடகம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். அதே போல இப்பொழுது சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைப்பது, பெட்ரோல் டீசல் விலையை மானாங்கனியமாக உயர்த்திவிட்டு தற்பொழுது 2 ரூபாய் டீசலுக்கும் பெட்ரோலும் குறைப்பேன் என சொல்வது மிகுந்த வேடிக்கையாக இருக்கிறது. அதாவது ஒட்டகத்தை வளர்க்கிற முதலாளி அதன் சுமையை, அதன் முதுகில் எவ்வளவு அதிகபட்ச சுமையை ஏற்ற முடியுமோ ஏற்றிடுறது. ஒட்டகம் நெளிகிற பொழுது தாங்க முடியாமல், பாரம் சுமக்க முடியாமல் நெளிகிற பொழுது அது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு குண்டூசி எடுப்பாராம். ஒட்டகம் நினைத்து கொள்ளுமா, அது மாதிரி முதலாளி நம்ம மேலே கருணை காண்பித்து நம்மால் பாரத்தை சுமக்க முடியவில்லையே என்று நம் மீது அனுதாபப்பட்டு நம்முடைய சுமைகளை குறைத்து விட்டார் முதலாளி என்று ஒட்டகம் சந்தோஷப்படுமா. மக்களை பிரதமரும் ஒன்றிய அரசும் ஒட்டகமாக கருதுகிறார்கள்.